Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
சட்டமன்ற தேர்தலில் வெற்றி கூட்டணியை உருவாக்க உள்ளதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். சேலத்தில் நடைபெற்ற பாமக பொதுக்குழு கூட்டத்தில் அவர் பேசியதை தற்போது நாம் பார்க்கலாம்.
இரண்டு செய்திகளை இங்கே சொன்னார்கள். ஒன்று 10.5, அதற்கான போராட்டங்கள் விரைவில் அது சம்பந்தமான துல்லியமான ஒரு தேதியை டிசம்பர் மாதத்திலே அந்த தேதி இருக்கும் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்னொன்று, நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்க்கின்ற எங்கே தான் நாம் கூட்டணி, யாரோடு கூட்டணி, யாரோடு கூட்டணி, எந்த 2026 தேர்தலில் நிச்சயமாக வெற்றி கூட்டணியை நான் உருவாக்குவேன் என்று இந்த நேரத்தில் உறுதியளிக்கின்றேன். அதனாலே கூட்டணி அது சம்பந்தமாக செய்திகள் உங்கள் செவிக்கு நிச்சயமாக வந்து சேரும். அது நல்ல செய்தியாக இருக்கும், அது நல்ல கூட்டணியாகவும் இருக்கும், அமையும்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.